ஐ கல்பனா, நம்ம ஃபேவரேட்டு. ஆஹா, இந்த பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு, பேச வேண்டாமா? இவ்வளோ பார்த்துட்டு பேசாம போனா எப்படி? என்ன கல்பனா, கல்பு எப்படி இருக்க?
ஹாய் சோமு அங்கிள், எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
அப்படியே இந்த பக்கமாக போய்கிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணனில் நீ தட்டுப்பட்ட, பார்த்துட்டு பேசாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு தான் வந்து உன்கிட்ட பேசுதேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
I am always fine uncle. இந்த பக்கம் என் ஃப்ரெண்டு வீடு இருந்துச்சு, அவளை பார்த்துட்டு வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன். நல்லா இருக்கேன். அப்புறம் வேற என்ன விசேஷங்கள்?
விசேஷத்துக்கு நான் எங்கே போவேம்மா? உன்னை பார்த்தது தான் விசேஷம். ஒவ்வொரு நாளும் விடியறது தான் விசேஷம். என்னத்தை சொல்ல, எப்படி சொல்ல?
என்ன ஆட்டம் ரொம்ப பலமாக இருக்குது, எதுவும் உள்ளே போட்டிருக்கீங்களா என்ன? ஒரு ஆளாக வந்திருக்கீங்களா, ரெண்டு ஆளாக வந்திருக்கீங்களா?
என்னை பார்த்து என்ன ஒரு கேள்வி கேட்ட, ஆட்டம் பலமாக இருக்குன்னு. ஊரில் உலகத்தில் ஆடுறவன் எத்தனையோ பேர் இருக்கான். அவனோட பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னை பார்த்து கேட்டு புட்டிய Kalpana, Kalpana, Kalpana.
I am sorry uncle, I am sorry.
அதுக்கு ஏன் கோவப்படுத கல்பு? கோவப்படாதே. Don't worry, be happy.
N Somu அங்கிள்கிட்ட எனக்கு இல்லாத உரிமையா? கோவப்படுவேன், சந்தோஷப்படுவேன், பேசாமல் இருப்பேன். அது ஏன் இஷ்டம் அங்கிள், ஏன் இஷ்டம். Don't worry, be happy.
ஆஹா, சோத்துல எறிஞ்ச பந்து திரும்பி வந்த மாதிரி நான் போட்ட மேட்ரே எனக்கு சொல்றியே. கில்லாடி கல்புனி, கில்லாடி.
முன்னேறு செல்லும் வழியாக தானே அங்கிள் பின்னேறு செல்லும். ஆ.
நீ விவசாயி மகாங்கிறத நிரூபிச்சிட்டே கல்பனா, கல்பனா.
என்ன கல்பனா, இங்கே நின்று யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தனியா? உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம சோமு அங்கிள் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு காலையில் இறந்துட்டாராம்.
என்ன சொல்கிற? இவ்வளோ நேரம் சோமு அங்கிள்கிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்னது, சோமு அங்கிள் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரா? ஐயையோ!